இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
யாரா நீ?
யாரா அவன்?
வில்லன்டா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
இன்னைக்கு ருத்ராவோட கோட்டையில, ருத்ராவோட நாற்காலியில நம்ம பொண்ணு ஒரு பெரிய மகாராணியா வாழ்ந்துகிட்டு இருக்கா. ருத்ராவோட சொத்து எல்லாமே எங்கப்பா ருத்ராக்கு கொடுத்தது தானடி. அத மறுபடியும் என் பொண்ணு மூலமாவே திரும்ப வாங்கணும்னு நினைச்சேன், அதான் பண்ண. இது தப்பா?
என்னது? அதெல்லாம் உங்க அப்பா கொடுத்த சொத்தா? உங்க அப்பா ருத்ராமாவோட அப்பாக்கு தொழில் தொடங்குறதுக்காக வெறும் 10,000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு இவ்ளோ பிரம்மாண்டமா இத்தனை கோடிகளா மாத்தி இவ்ளோ சொத்துக்களை உருவாக்குனது ருத்ராமாவோட அப்பாவும் ருத்ராமாவோட அறிவும் திறமையும் தான். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? அந்த சீட்டு இந்த சீட்டுன்னு ரேஸ்ல எல்லாத்தையும் கட்டி தோத்துட்டு தடுமாறி நின்னீங்க. அப்போ அவங்க தான் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்களை வேலைக்கு சேர்த்தாங்க. தயவு செஞ்சு நீங்க பண்ணது எல்லாத்தையும் நியாயப்படுத்தாதீங்க.
சீதா, நம்ம பொண்ணு அனிதா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே இவ்வளவு காரியமும் பண்ணேன். என்ன நம்பு.
தயவு செஞ்சு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. நீங்க இப்படி பேசும்போது என் காதெல்லாம் கூசுது. நீங்க இப்படி பேசுறது உங்களுக்கே அருவருப்பா இல்லையா? திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டே இருக்கீங்க. அருண் இந்த வயித்துலதான் பிறந்தான், அதே வயித்துலதான் அனிதாவும் பிறந்தான். ஆனா நீங்க குழந்தைய மாத்துறதுக்கான காரணம் ருத்ராமாவை பழி வாங்கணுங்கிற வன்மம், பொறாம, பேராசை, இதனாலதான் பண்ணீங்க. என்ன நீங்க அடிச்சப்போ, என்ன நீங்க கொடுமைப்படுத்தினப்போ, என் பிள்ளையும் நீங்க கொடுமைப்படுத்தினப்போ எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு தான் போனேன். ஆனா நீங்க எனக்கு உண்மையாவே இல்ல. நேர்மை, நியாயம், விசுவாசம்னு சொன்னாலே அந்த ரத்தனம் தானே உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா ருத்ராமாவுக்கு நீங்க உண்மையா இல்ல. ஆனா கேட்டா உங்க பொண்ண வாழ வைக்க இப்படி பண்ணன்னு சொல்றீங்க. ஆனா உங்க பழிய தீர்த்துக்கிறதுக்காக பெத்த பொண்ணையே துருப்பு சீட்டா பயன்படுத்திருக்கீங்க. இது என்னங்க நியாயம்? இத்தனை நாள் சக்தி கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இதுக்கப்புறம் என் பொண்ணு சக்தி என்ன பாக்குறீங்க? என்னைக்கு இருந்தாலும் அவ என் பொண்ணுதான். என் வயித்துல சுமந்து அவளை பெத்துக்கலனாலும் அவளும் என் பொண்ணுதான். அவளுக்கு எல்லா உண்மையும் தெரியணும். அவ அந்த வீட்டுல மகாராணி மாதிரி வாழணும். மிச்சம் இருக்கிற வாழ்க்கையாவது அவ சந்தோஷமா வாழணும். அவ கல்யாணம் பண்ணி தாலி கட்டிட்டு இருக்கிறது அவ சொந்த மாமா பையன்றது அந்த உண்மை அவளுக்கு தெரியணும்.
அந்த தாலிக்கான உண்மையை அவ புரிஞ்சுக்கணும். அதனால எல்லா உண்மையையும் சக்தி கிட்ட சொல்லி புரிய வைக்க போறேன். ருத்ராமா கிட்டையும் நான் பேச போறேன். என் பொண்ணு சக்தி இனிமே இருக்க வேண்டிய இடம் அந்த வீடுதான்.
சீதா, நீ இன்னும் உலகம் புரியாம வாழ்ந்துட்டு இருக்க. நான் என்ன சொன்னாலும் உனக்கு ஏற மாட்டேங்குது. நான் இப்ப என்ன சொன்னாலும் உனக்கு புரியவும் புரியாது. அனிதா இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைய பாத்தியா? நாளைக்கே இந்த உண்மையெல்லாம் ருத்ரமாவுக்கு தெரிஞ்சா அனிதா இப்ப வாழ்ற வாழ்க்கையெல்லாம் இழந்து நம்மள மாதிரி அவளும் கஷ்டப்படுவா. இதெல்லாம் தேவையா சொல்லு?
எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைங்க. எனக்கு சக்தி வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். அவ என் மேல வச்சிருக்கிற பாசம் தான் எனக்கு முக்கியம்.
சீதா, எதுவா இருந்தாலும் அவசரப்படாத. நான் சொல்றதை கேளு. எதுக்கு எடுத்தாலும் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணாத.
இது வரைக்கும் சக்தி பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். நீங்க என்ன சொன்னாலும் நான் இந்த உண்மையை சொல்லதான் போறேன்.
நீ சொன்னா உடனே அவங்க நம்பிடுவாங்களா? அவ்வளவு பெரிய வீட்டுல போய் நின்னு சொன்னா ஆதாரம் எங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன சொல்லுவ?
அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். ஆதாரத்தை எல்லாம் எப்படி ரெடி பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஓ, அவ்வளவு தூரம் துணிஞ்சிட்டியா நீ? சரி, இந்த உண்மையில உனக்கு சொன்னது யார்? அத சொல்லு.
இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் உங்களுக்கு உண்மையா தான் இருந்தேன். போதும். இனிமே உங்ககிட்ட நான் இந்த விஷயத்த சொல்லணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
சீதா, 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 நான் சொல்றத கேளு. கேப்பியா மாட்டியா?
முடியாதுங்க. இதுக்கப்புறம் என்ன தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க. தயவு செஞ்சு சக்தியோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க.
ஏய்,
கைய விடுங்க. நீங்க என்னதான் என்ன தடுத்தாலும் இந்த சாமி மேல சத்தியமா சொல்றேன், இனிமே எனக்கு புருஷனே இல்லைன்னு ஆனா கூட பரவாயில்ல, ஆனா இந்த உண்மைய நான் சொல்லதான் போறேன்.
ஏய், என்னடி கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்? சொன்ன பேச்ச கேட்காம போவோம் போன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒன்ன சீதா, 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 என்னாச்சு சீதா? சீதா, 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 ஐயோ சீதா, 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 ஐயோ என்னாச்சு சீதா உனக்கு? சீதா, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே. ஐயோ சீதா, சீதா.
டைம் நெருங்க நெருங்க கொஞ்சம் பயமா இருக்கு மச்சான். நம்ம பிளான்ல எந்த சொதப்பலும் வந்துடக்கூடாதுன்னு ஒரே டென்ஷனா இருக்குடா.
அதெல்லாம் எந்த சொதப்பலும் நடக்காது. நீ இடையில இந்த மாதிரி பயந்து போய் காரியத்தையே கெடுத்து விட்றாத.
டேய், இந்த வேலைக்கு வந்த பிறகு பம்பிட்டு இருக்கேன் பயந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஒரு காரியத்துல இறங்கக்கூடாது. அப்படி இறங்கிட்டா அதுல சக்சஸ் ஆகாம வெளியே வரவே கூடாது. அதான் என் பாலிசி.
டேய், அதெல்லாம் பேசுறதுக்கு இப்ப நேரமே இல்ல. சிலைய தூக்குறதுக்கு இப்ப என்ன பிளான் வச்சிருக்க அதை முதல்ல சொல்லு.
இதுல என்ன மச்சான் யோசனை? நம்ம சந்தோஷம் தான் ஸ்கெட்ச் போடுறல கிங்காச்சே. யாருக்கும் அடங்காத ஃபிகருங்களை கூட மச்சான் நினைச்சிட்டா சுத்தி சுத்தி வர வச்சிருவான்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? ஏதாவது பிளான் வச்சிருப்பா இல்ல மச்சான்?
பிளான்லாம் பக்காவா ரெடி பண்ணிட்டேன். நான் சொல்றதை மட்டும் கவனமா கேளுங்க. உங்களுக்கும் வேற ஏதாவது ஐடியா இருந்தாலும் இங்கேயே சொல்லிடுங்க. ஆனா என்ன பிளானை ஃபைனல் பண்றோமோ அதுல கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம எல்லாரும் கரெக்டா நடந்துக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனா கூட நம்ம எல்லாரும் மாட்டிப்போம்.
டேய் மச்சான், மாட்டாம இருக்க ஏதாவது ஒரு ஐடியா சொல்றா.
சொல்றேன். இதுதான் இந்த கோவிலோட மேப். எல்லாருமே இந்த வழியா தான் என்ட்ரி ஆவாங்க. இது மட்டும்தான் கோயிலுக்குள்ள நுழையறதுக்கு ஒரே நுழைவாசல். ஆனா அந்த கோவில்ல வர சனிக்கிழமை மகா பிரதோஷம் நடக்க போகுது. அதனால கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். போலீஸ் செக்கிங்கும் அதிகமா இருக்கும். யாருக்கும் சந்தேகம் வராம கூட்டத்தோட கூட்டமா நாம உள்ள போறோம். எல்லாரும் கண்ணை மூடி தியானம் பண்ணோம்னா 5 வருஷம் ஆலய வழிபாடு பலன் கிடைக்குங்கிறது அந்த கோவில்ல இருக்கிற ஐதீகம். எல்லாரும் அத முழுசா நம்புறாங்க. அதனால எல்லாரும் அவங்க தியானத்துல தான் இருப்பாங்க.
டேய், டான் மாஸ்டர் மாதிரி பிளான் சொல்றான்னா ஏதோ டீ மாஸ்டர் மாதிரி பிளான் சொல்லிட்டு இருக்க. எல்லாரும் கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம சிலையை தூக்கிட்டு வர்றதான் பிளானா?
கொஞ்சம் பொறுமையா கேள்றா, எதுக்கு இப்ப அவசரப்படுற? இனிமேதான் என் பிளானே இருக்கு. அந்த கோவில்ல மகா பிரதோஷத்தப்ப ஒரு பெரிய பூஜை ஒண்ணு நடக்கும். அந்த பிரதோஷ பூஜை அப்ப சிவபெருமானுக்கு பால் அபிஷேகமும் சந்தன அபிஷேகமும் பண்ணி வெளியே எடுத்துட்டு வந்து ஆத்துல இறக்கி வில்வ இலையில அலங்காரம் பண்ணி திரும்ப கோவிலுக்குள்ள வைப்பாங்க.
ம்.
அதான் அந்த கோவிலோட ஐதீகம். அந்த சிலைய வெளியே கொண்டு வந்து மறுபடியும் உள்ள கொண்டு போற அந்த கேப்ல தான் நம்ம பிளான் பண்ண டூப்ளிகேட் சிலைய அங்க வச்சுட்டு ஒரிஜினல் சிலைய யாருக்கும் தெரியாம சந்தேகம் வராத மாதிரி தூக்கிட்டு வர போறோம்.
செம்ம ஐடியா மச்சான். அது சரி, நம்ம டூப்ளிகேட் சிலையை எப்படி கோயிலுக்குள்ள எடுத்துட்டு போக போறோம்? யாருக்காவது நம்ம மேல சந்தேகம் வந்துட்டா?
அதுக்கும் ஒரு பிளான் வச்சிருக்கேன், கவனமா கேளுங்க.
அண்ணே, அண்ணே, அம்மாக்கு என்னாச்சு?
சக்தி,
எப்படி இருக்காங்க இப்போ?
ஒண்ணும் இல்ல,
அண்ணே சொல்லுங்க அண்ணே, என்னாச்சு அம்மாவுக்கு?
அழாத
ஐயோ என்னாச்சு?
சக்தி.
நர்ஸ், அம்மாக்கு என்னாச்சு? அவங்களுக்கு ஒண்ணும் இல்லல்ல?
மேடம் கொஞ்சம் நிதானமா இருங்க. இப்படி அழுதுட்டே இருந்தீங்கன்னா எங்களால ஒன்றும் பண்ண முடியாது. வழி விடுங்க.
சக்தி, அழாம இரு. அத்தைக்கு ஒன்னும் ஆகாது. அவங்க நல்ல மனசுக்கு எதுவும் ஆகாது. அவங்க நல்லபடியா பொழைச்சு வருவாங்க.
அம்மாவுக்கு என்ன ஆச்சு? யாராச்சும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
நான் சொல்றத பொறுமையா கேளு. கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோயிலே உட்காந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அப்புறம் உங்க அம்மா திடீர்னு தலைவலிக்குதுன்னா நான் ஏதாவது டாக்டர்கிட்ட போலான்னு சொன்னேன். அதுக்கு அவ வேண்டாம், இது வழக்கமா வர தலைவலிதான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறமும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து வந்தோம். அப்ப எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதை அட்டன் பண்ணிட்டு திரும்பி பார்க்குறேன், உங்க அம்மா தூண்ல இடிச்சுக்கிட்டு நில தடுமாறி கீழே விழுந்துட்டாம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதுக்குள்ள அங்க இருக்கிற எல்லாரும் வந்துட்டாங்க. அப்புறம் ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டோம்.
இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என் அம்மா மட்டும்தான். எனக்காக ஆற, எனக்காக சிரிக்கிற, எனக்காக மட்டுமே வாழ்ற ஒரே ஒரு உசுறு அவங்க மட்டும்தான். எங்க அம்மா எனக்கு அம்மாவா இருந்து அவங்களால முடிஞ்ச வர எனக்காக எவ்வளவோ பண்ணிருக்காங்க. ஆனா நான் ஒரு பொண்ணா எங்க அம்மாவுக்காக இது வரைக்கும் பெருசா எதுவுமே பண்ணதில்ல. என் அப்பா உட்பட எல்லாரும் என்ன ராசி இல்லாதவன்னு சொன்னாலும் என் அம்மா நீதான் என் மகாராணின்னு எப்பவும் எனக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. நான் யார்கிட்டையும் எதுக்காகவும் கையேந்தி நின்னதே இல்லை. இன்னைக்கு எங்க அம்மாவுக்காக முதல் முறையா உன்கிட்ட வந்து கையேந்தி நிக்கிறேன். அவங்களுக்காக என் உயிரை கூட எடுத்துக்கோ, ஆனா அவங்கள மட்டும் காப்பாத்தி கொடுத்துரு.